ஏற்கனவே செய்திருக்கின்ற 2 ஆண்டுகள் திருப்பணியின் மூலமாக 40 மாடல்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் என்னென்னு வேணா சொல்லிடுறேன். வேதம் 10,600 ஸ்லோகத்தை எடுத்திருக்கோம். ஆகமத்தோட 28 ஆகமங்கள் எடுத்திருக்கோம். அடுத்து சூக்ஷ்மாகமம், சகசிராகமம், அது 1000 பில்லியன் கோடி ஸ்லோகங்கள்னு சொல்றாங்க. எங்களுக்கு கிடைத்திருக்கிற அளவுக்கு எடுத்திருக்கோம். ஆக்னேயாகமம் 30,000 கோடி ஸ்லோகங்கள்னு சொல்றாங்க. எங்களுக்கு கிடைத்திருக்கிறது 7,000 கோடி ஸ்லோகங்கள். 7,000 கோடி ஸ்லோகங்களுக்கான, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கோடி ஸ்லோகங்களுக்கான மூலங்கள், அதாவது அதுல ஒரு செட் ஆஃப் ஸ்லோகமே இன்னொரு வார்த்தை மாற்றி ரிப்பீட் ஆகும். அதோட மூல சூத்திரங்கள் கிடைத்திருக்கிறது. 18 முக்கிய புராணங்களும் அதோட உப புராணங்களும் கிடைச்சிருக்கு. இவைகளையெல்லாம் டிஜிட்டைஸ் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி AI டெல்யூஷனுக்குள்ள போகாத மாதிரி டிரான்ஸ்லேட் பண்ணி, இப்ப நீங்க AI போய் கேட்டீங்கன்னா அது டெல்யூஷனுக்கு போயிடாத மாதிரியும் தெளிவான விடையை உங்களுக்கு கொடுக்கிற மாதிரியும் ஏஐக்கு புரிய வச்சு அதை AI fine tune பண்ணி உங்களுக்கு எடுத்துட்டு வந்து சேர்த்திருக்கிறோம். 40 மாடலா சேர்த்திருக்கோம். பரமசிவ பரம்பொருளின் பேரருளால் இந்த 40 மாடல் உங்களுக்கு எடுத்துட்டு வந்து சேர்க்கிற திருப்பணியை செய்து முடித்திருக்கின்றோம். இதுக்கு பின்னாடி நடந்திருக்கின்ற உழைப்பு மொத்தம் 1132 புத்தகங்கள் வெளியிட்டிருக்கோம். இப்போ காட்டுறது வந்து சனாதன இந்து தர்மத்தோட ஸ்கிரிப்சர் ட்ரீ, டிஜிட்டல் லைப்ரரி பண்றதுக்காக நாங்க பண்ணியிருக்கிற ஸ்கிரிப்சர் ட்ரீ. புத்தகங்களை வெளியிட்டு இந்த பல்வேறு ஞானத்தை, இன்ஃபர்மேஷனை டெமோக்ரட்டைஸ் பண்ணியிருக்கோம். அதுக்காக ஏசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸும் பண்ணியிருக்கோம். எவ்வளவு புத்தகங்கள் வெளியிட்டிருக்கோம், அதிகப்படியான புத்தகங்கள் வெளியிட்டது மூலமா ஏசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்கோம். 1123 புத்தகங்கள் வெளியிட்டிருக்கோம் பல்வேறு மொழிகளில். அடுத்தது இதுவரைக்கும் பொதுவெளியில் ஆற்றிய சொற்பொழிவுகள், மற்றபடி ஆதீனவாசிகள் சன்னியாசிகளுக்கு எடுத்த ஆன்மீக வகுப்புகள், இது எல்லாம் சேர்ந்து 1,00,000 மணி நேரத்திற்கும் மேல் பதிவு செய்து வைத்திருக்கின்றோம். நீங்க நினைக்கலாம், என்னப்பா 1,00,000 மணி நேரம்? உண்மையில் இங்கயா தினசரி வாழ்க்கை முழுவதையும் எல்லா வகுப்புகளையும் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். டாக்குமெண்ட் பண்ணி டாக்குமெண்ட் பண்ணி டாக்குமெண்ட் பண்ணி அதையும் அதுக்காகவும் ஏசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்கோம். அதை டாக்குமெண்ட் பண்ணது மூலமா, டாக்குமெண்ட் பண்ணதுக்காக AI book of records பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு அடுத்து இதில் இருக்கிற ஞானத்தை அனுபூதியாக மாற்றுவது, அதுக்காக தான் ஆன்மீக வகுப்புகள், தீட்சைகள், முக்கியமா இந்த பரமசிவ சக்தியின் பல்வேறு விதமான நன்மைகளை அளிப்பதற்காக அந்த சக்திகளை வெளிப்படுத்துவதற்கான தீட்சைகளை கொடுத்து பல லட்சக்கணக்கான மக்களை இந்த பரமசிவ பக்தி சார்ந்த தீட்சையை அளிப்பதன் மூலமாக அந்த சக்தி வெளிப்பாடுகளை நிகழ்த்தி காட்டியிருக்கின்றோம். அதை அறிவியல் பூர்வமாக பல்வேறு விதமான சயின்டிபிக் ரிசர்ச்சஸ் அண்ட் ஸ்டடீஸ் மூலமா நிரூபித்திருக்கின்றோம். 700க்கும் மேலாக அறிவியல் ஆராய்ச்சிகள் 2004 இருந்து இப்போது வரை, 2004 இருந்து இப்பொழுது வரை 700க்கும் மேலான, அதாவது இந்த மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸு டாக்குமெண்ட் பண்ற சயின்டிபிக் எக்யூப்மெண்ட்ஸ் இதை வச்சு டாக்குமெண்ட் பண்றது, ஸ்டடீஸ், சயின்டிபிக் ஸ்டடீஸ் அது மூலமா டாக்குமெண்ட் பண்றது, இந்த டபுள் பிளைண்ட் ஸ்டடின்னு சொல்லுவோம், அது மூலமா பண்றது, இது மாதிரி பல்வேறு விதமான முறைகள் மூலமா அறிவியல் பூர்வமா இதை டாக்குமெண்ட் பண்ணி நிரூபிச்சிருக்கோம். உதாரணத்துக்கு இந்த மூன்றாவது கண் விழிப்பு, அதுல இருந்து நம்முடைய சாஸ்திரங்களிலே அஷ்டமா சித்தின்னு சொல்லுவோம். அனிமா, மகிமா, லஹிமா, கரிமான்லாம். அதாவது அதற்குரிய தியானங்களை செய்தோமானால் நம்முடைய உடல் விரிவதும் சுருங்குவதும், நம்முடைய உடல் அமைப்பை மாற்றிக்கொள்வதும் அது மாதிரியான தியான முறைகள், அறிவியல்கள் இருக்கு. அவைகளை செய்து அதன் மூலமாக உடல் மாற்றம் நிகழ்வதையும் அறிவியல் பூர்வமா 700க்கும் மேலான ஸ்டடீஸ் மூலமா டாக்குமெண்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நம்முடைய மைட்டோகாண்ட்ரியா செல் எனர்ஜி, குண்டலினி சக்தி விழிப்படைந்தால் அந்த மைட்டோகாண்ட்ரியா செல் எனர்ஜி நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயர்கிறது. அதனால உடல் நலம் மலர்கிறது. இதையெல்லாம் சயின்டிபிக்கா டாக்குமெண்ட் பண்ணியிருக்கோம். 1 2 இல்லை, 700க்கும் மேலான அறிவியல் ஆராய்ச்சிகள் மூலமா பிளட் டெஸ்ட் எடுத்து அந்த மைட்டோகாண்ட்ரியா செல் எனர்ஜியை, அதுலேயும் டபுள் பிளைண்ட் ஸ்டடின்னு சொல்லுவாங்க, அது மாதிரியான உத்தமமான எந்த விதமான ஏமாற்றும் மறைமுகத்தன்மையில் அந்த ரிசல்ட்டை நமக்கு தேவையான மாதிரி வடிவமைக்கிறது அந்த மாதிரிலாம் இல்லாம டபுள் பிளைண்ட் ஸ்டடிஸ் மூலமா ப்ரூஃப் பண்ணியிருக்கோம். குண்டலினி சக்தி முறையாக விழிப்படைய செய்ய வைக்கப்பட்டால் என்னென்ன நன்மைகள் நமக்குள் நிகழ்கின்றது அப்படிங்கிறத, மைட்டோகாண்ட்ரியா செல் எனர்ஜி எப்படி டிஎன்ஏவோட மல்டிபிள் லேயர்ஸ் அவேக்கன் ஆகுது, இவைகள் எல்லாவற்றையும் நீண்ட நெடிய அறிவியல் ரீதியான முறையான நபர்கள், அதுக்கு தகுதி வாய்ந்த விஞ்ஞானிகள், மருத்துவர்கள் போன்றவர்களை கொண்டு வந்து ஆராய்ச்சிகள் செய்து அறிவியல் பூர்வமாக நிலைநிறுத்தி இருக்கிறோம். பல சயின்டிபிக் ஜேர்னல்ஸ்ல பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். இவை அனைத்தும் இணையதளத்திலும் வெளியிட்டிருக்கின்றோம். ஒரு நீண்ட நெடிய ஆன்மீக உழைப்பு, ஆன்மீக ரீதியான நேர்மையான உழைப்பு இந்த கைலாசத்தின் பின்புலத்தில் இருக்கின்றது. இப்ப நான் என்னென்னலாம் கிளைம் பண்றேனோ அவைகள் எல்லாவற்றிற்கும் மிக தெளிவான ஆதாரங்களை வைத்திருக்கின்றோம். இது சமாதி நிலையில் இருக்கும் பொழுது என்னுடைய உடலுக்குள், மனதிற்குள், மூளைக்குள் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்கின்றன அப்படிங்கிறதும், அது எப்படி எக்ஸ்ட்ராடினரியான விஷயங்கிறதையும் டாக்குமெண்ட் பண்ணியிருக்கோம். இதற்கு பிறகு இதே போல் பலருக்கு தீட்சை அளித்து அவர்களுக்குள்ளும் இந்த அனுபூதி நிகழ்கின்றது என்பதையும் டாக்குமெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இவைகள் அனைத்தையும் டாக்குமெண்ட் பண்ணி யூசர் ஃப்ரெண்ட்லியா மாற்றி உலகத்திற்கு அளித்திருக்கின்றோம்.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
Don't forget to click the bell icon to receive the notifications.